வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்னைக்கு law 34. இந்த law 34ங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான லா. இந்த லாவை வினோத படிக்க சொல்கிறேன், then I explain it to you.
Be royal in your own fashion. Act like a king to be treated like one. என்ன சொல்றேன்னா, carry yourself often, how you carry yourself often determines how you'll be treated. In the long run, appearing vulgar or common will make people disrespect you. For a king respects himself and inspires the same sentiment in others. By acting regally confident of your powers, you make yourself destined for wearing a crown.
இப்போ நான் உங்களுக்கு ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், உங்களுக்கு புரியும். உங்கள் ஆட்டிடியூடு அண்ட் உங்களோட கான்ஃபிடென்ஸை வச்சு தான் நீங்கள் ஜட்ஜே பண்ண முடியும். If you are confident in your abilities and you are confident of yourself, you can become big. உங்களுக்கு புரியறதுக்காக நான் கிரிக்கெட்டுன்னு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். வீரேந்தர் சேவாக்னு ஒரு பையன் இருந்தான். அவன் ஆக்சுவலி அவன் டெல்லியில் அவுட்டர் ஏரியாலேருந்து நஃபஸ்கஞ்ச் அப்படிங்கிற ஊர், நஃபஸ்கஞ்ச் அப்படிங்கிற ஊர்லேருந்து வந்தான். It is outer Delhi from a very lower middle class family. அவன் வந்து ஒரு attacking batsman and right arm spinner. Sourav Ganguly அவனை டெஸ்டபிள் பண்ணப்பறம் என்ன சொன்னான்னா, the only way you are going to play for India boss, middle ஆர்டரில் உனக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா Dravid, Laxman, Tendulkar, Ganguly 3, 4, 5, 6 fixed. So அந்த 1 2ல் தான் உனக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்குது. நீ லாங் டேர்ம் இந்தியா ஆடணுன்னா நீ ஓப்பனிங் பேட்டிங் ஆடணும் அப்படின்ட்டான். Without batting highlight he said yes. ஒன்றே ஒன்று தான் கேட்டான், எனக்கு ஒரு 3-4 மேட்ச்சு சான்ஸ் கொடுக்கணும், ஒரு மேட்ச்சு புட்டுக்குச்சுன்னா நீ என்ன கட்டிடக்கூடாது. ஓகே, உனக்கு 3-4 மேட்ச் சான்ஸுன்னு. அது வரைக்கும் ஸ்ரீகாந்த் தான் பானா சுற்றுவான், அவுட் ஆகிடுவான். Is not a very player. இதில் அவனோட இன்சைட் என்னென்னா, நம்ம டிஃபென்சிவாக இருந்தோன்னா அப்போனன்ட் நம்மளை காலி பண்ணிட்டோம். நம்ம அவன் பேரை அரைஞ்சோன்னு வைங்க, in matter of 50 to 45 minutes நான் பேட்டிங் க்ரீஸில் இருந்தேன்னா match would have shifted to the other side and the other fellow will get nervous.
Correct.
So N body லாங்குவேஜ்லேயும் இதுலேயும் he never change it. நிறைய வாட்டி ஃபஸ்ட் பால் அவுட் ஆயிருக்கான், ரெண்டாவது பால் அவுட் ஆயிருக்கான், அதெல்லாம் ஓகே. ஆனால் போட்டு ஓப்பனிங்கில் he knew there was 3, 4, 5, 6.
ம்.
So there was no pressure on him.
ம்.
மானே ஃபஸ்ட்டு பால்லேருந்து அடி, என்னது பே அற அற. So that if I play for 45 minutes, there's already about 100 runs on the board.
ம்.
60-70 run நான் அடிச்சிருப்பேன். அதை இன்னும் சொல்லுவான். அவனால் அந்த கிரிக்கெட்டில் வந்து காலை நகர்த்தி ஆடுறது அதெல்லாம் ஆட வராது.
ம்.
சி பால் ஹிட், ஐ சைட்டு தான்.
ம்.
ரைட்டா? அதையும் ஒரு இடத்துல சொல்லிட்டான்.
ம்.
இந்த டெண்டுல்கர் சொல்லுவான், பால் கையிலேருந்து பார்த்தேன் பிச்சாச்சு. அவனுக்கு அப்படிலாம் தெரியுதான்னு எனக்கு தெரியாது. ஏசியமாக பால் எங்கே வருது பார்த்து அடிக்கிறதுன்னு தான் அவன் சொன்னான்.
ம்.
இன்னொரு இடத்துல சொன்னான், the only adjustment he made in life.
ம். ம்.
டெல்லி கிரிக்கெட்டில் வந்து ஆல்வேஸ் ப்ராப்ளம்.
ம்.
ஒரு நாளைக்கு அருண் ஜேட்லி சொன்னால், bring Nawab Pataudi to meet மீன்னு.
ம்.
ஸோ நவாபா பட்டௌடி வீட்டுக்கு போய் காரை ஓட்டின்ட்டு போகிறான்.
ம். ம்.
ஸோ நவாபா பட்டௌடி ஏறினன்னா, நீ கிரிக்கெட்லாம் பார்ப்பியான்னு கேட்டிருக்கான். நான் it's verbatim I'm telling you what he tell. இப்போ நவாபா பட்டௌடி இப்போ என்ன பார்ப்பேன் பேட்டிங், நான் இந்தியன் டீமு அஃப்கோர்ஸ் டிவியில் கிரிக்கெட்லாம் பார்க்குறேன்னு சொல்லியிருக்காரு. நான் பேட்டிங் ஆடி பார்த்துருக்கேன்னு, உன் பேட்டிங் மட்டும்தான் பார்ப்பேன்னு சொல்லியிருக்காரு. ஒரே குஷ், நவாபா பட்டோடியே என் பேட்டிங் பார்க்குறான்னு. அதுக்கப்புறம் என்ன பண்ணான், லேஸ்ட்டாக கேட்டான், ஏதாவது நான் பெட்டராக பண்ணலாமான்னு. இப்போ என்ன சொன்னான், நீ லெக் ஸ்டம்பில் நிற்கிற, அதனால் outside the off stump ball எல்லா பாலும் உன்னால் அடிக்க முடியல. நீ தைரியமாக லெக் ஸ்டம்பை விட்டுட்டு கொஞ்சம் மிடில் அண்ட் லெக்கில் நில்லு, இல்லாட்டா மிடில் ஸ்டம்புக்கு வந்துடு. ஸோ that உனக்கு wide outside the off stump போட்டால் you can reach the ball easily. இன்னும் போட்டு நாலு அடி அடிக்கலான்னு. இதையே கவாஸ்கரும் அவனுக்கு சொன்னான். உடனே அவன் என்ன பண்ணான், அடுத்த மேட்ச்லேருந்து ஒரு ஆள் சொன்னால் ப்ராப்ளம், ரெண்டு ஆள் சொல்லிட்டான் அப்படின்னு நின்று வச்சு இன்னும் இன்னும் அடி அடின்னு.
அடி அடின்னு.
All his life there was a period when he was out of form and dropped from the team. But all the players supported him and brought him back. அப்போ கூட he never changes style of batting.
style.
He was absolutely confident, savage confidence.
Savage.
If at any time அவரே நான் வந்து weak, if he had doubted himself, அது போயிடும்.
ம்.
டிராவிட் ஒரு இடத்துல இன்டர்வியூவில் சொல்லுவார், it's very difficult to sit in lunch, Sehwag out ஆகிட்டு நீ பேட்டு, அது easy ball, that's a four, that's a six, இப்படி தான் சொல்லுவாங்க, that's four, that's a சிக்ஸ்னு. அது மாதிரி 294இல் இருந்தான். டெண்டுல்கர் சொன்னான், எவனும் இவ்வளோ தூரம் வரல, சிக்ஸ் எல்லாம் அடிக்காத, எப்படியா தட்டி தட்டி 100 அடிச்சிடணும். டெண்டுல்கர் டெல்லிங் செவாக் சொல்லிட்டான், இது வரைக்கும் எவனும் 294 அடிக்கலை, I am the first one to hit 294. தலையெழுத்து இருந்தால் 300 அடிச்சிடுவான்னு இறங்கி டமால்னு ஒரு சிக்ஸ் அடிச்சிட்டான். ஸோ எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, Even from 294 to 300 he didn't lose his confidence. அதை தான் இவன் சொல்கிறான்.
Correct.
இந்த அட்டையர்லாம் வராது அது.
ம்
How you conduct and what you radiate outside.
ம் ம்
இதை வந்து இன்னொரு கிரிக்கெட்டிங் எக்ஸாம்பிளில் சொன்னான்னா, ஹர்ஷாட்டை வந்து தோனி ஒரு இன்டர்வியூவில் சொன்னான்னா, கடைசி ஓவரில் 16 ரன்னா உனக்கு ப்ரெஷர் இல்லையான்னு. தோனி இஸ் பிளேயிங்னாலே போலருக்கு எவ்வளோ ப்ரெஷர் இருக்கும்னு.
Correct.
So if you know how to transfer the pressure to the other person by sheer presence and attitude, you will tend to become very successful.
Presence. True.
இதில் என்ன நான் சொல்ல வரேன்னா, இந்த கார்ப்பரேட் லைஃபு கேரியர்லலாம் எவனுமே இன்னொருத்தனுக்கு எப்படி பண்ணணும்னு சொல்லி தர மாட்டான்.
ம்
எல்லாத்தையும் சீக்ரெட்டாக அப்படியே வச்சுப்பான்.
ம்
ஏன்னா அவனுக்கு சொல்லி கொடுத்துட்டான்னா எங்கேயோ நம்ம பவர் போயிடும் அப்படின்னு.
ம்
அது மாதிரி ஆட்களுக்கெல்லாம் அவன் மேலேயே அவனுக்கு confidence கிடையாது.
ம் ம்
அதனால் இந்த ஒரு சீக்ரெட் போயிடுச்சுன்னா நம்ம வாழ்க்கையே கோவிந்தான்னு.
ம் கோவிந்தா. ம்
பட் ஃபைன்மன் சொன்ன மாதிரி, ரிச்சர்ட் ஃபைன்மன் சொன்ன மாதிரி, நீ ஒரு சின்ன குழந்தைக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுற அளவுக்கு புரிஞ்சு நீ எக்ஸ்பிளைன் பண்ணி அந்த 5 வயசு குழந்தைக்கு அது புரிஞ்சிருச்சுன்னா தான் உனக்கு அந்த சப்ஜெக்ட் தெரியும்.
புரியணும்.
இதே நீ என்ன புரிஞ்சுக்கணும்னா, the more you teach, the more you learn.
S.
But unfortunately என்ன ஆகும்னா, எவனும் சொல்லியே கொடுக்க மாட்டான். சொல்லி கொடுத்தான்னு வையே, அது நம்மளுக்கு பவர் போயிடும் அப்படின்னு. ஸோ அது மாதிரி இடத்துல என்ன ஆகும்னா இன்செக்யூரிட்டி வரும்.
எஸ்.
ஒன்ஸ் உனக்கு ஒரு இன்செக்யூரிட்டி வந்து இந்த பொசிஷன் நம்ம ஹோல்டு பண்ணுவோமா அப்படின்னு நம்மளுக்கு மண்டைக்குள்ளே ஊறிடுச்சுன்னா டெஃபினட்டாக அங்கேருந்து நீ ஏதாவது ஒரு தப்பு பண்ணி காலி ஆகிடுவ.
மண்டக்குள்ள ஓடிச்சு. Very true.
So அந்த இன்செக்யூரிட்டிங்கிறது வரக்கூடாது உனக்கு. இதுதான் நான் அந்த ரெண்டு கேஸ் சொன்னேன்.
I was remembering நம்ம அப்பா, the way he was so fascinated by Dhirubhai Ambani, how Reliance Industry, இந்த AGM வந்து இது ஸ்டேடியம்ல, ஆமா, வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் நாங்களும் உன்னை பணக்காரன் ஆக்க போறோம், உங்களையும் நான் அப்படியே தூக்கின்னு போயிடுவேன்.
ஃபுட்பால் ஃபீல்டு அது இந்த கல்ட் மெசாயா லாக் தான்.
ஆமா, நன்னா he really dressed the part. ஒரு he was a petrol salesman in Yemen. அங்கேருந்து he had the vision, "I'll do this." And then he told <laughs> all investors, retail investors, "You come with me for the ride. I'll be <laughs> taking you on a epic magical mystery tour."
but இது
But இதே வந்து அவங்கள பசங்களால அதனால தான் அந்த அவர் பண்ண இதுல தான் இன்னும் ரிலையன்ஸ் வந்து it's still shimmering in our generation.
அதெல்லாம் பண்ணவே முடியல.
After our generation, people do not remember Dhirubhai. So we'll have to wait and watch.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க.
இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கு அனுப்புங்க, இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸுக்கு அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது finance நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.